சந்தையில ரெண்டு காலம் அருமையான காலை கொண்டு வந்து. இது காங்கேயம் அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஒரிஜினல் காங்கேயம். ரெண்டுமே பல்லு எப்படி பிரதர்?
இது 6, அது 4.
இது 6 பல்லு, 4 பல்லு.
அது 4 புல்லு.
காலை பார்க்க ரொம்ப மூர்க்கமா இருக்கு. முட்டுமோ?
இல்ல இல்ல இல்ல,
முட்டெல்லாம் ஒண்ணும் செய்யாதானே? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சாதுவா தான் இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சாதுவா தான் இருக்கும். விலையில எப்படி சொல்லுங்க பிரதர்?
1.70.
1.70 சொல்லுங்க.
ஆமா.
ஃபைனல் எவ்வளவு விடுவீங்க?
ஒரு 1.60.
1.60னா விட்டுறலாம். கேள்வி எவ்வளவு மக்கா இருக்கு?
ஆ, கேள்வி 1 போய் கேட்டுட்டு இருக்காங்க.
கேள்வி எவ்வளவு இருக்கு? 1.50 கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இது வந்து கேரளா, கேரளால ட்ரிவாண்ட்ரம்.
கேரளா திருவனந்தபுரம் வரீங்க.
ஆமா
ஜம்முன்னு இந்த சந்தையில ஒரு டாப்பான காலம் நீங்க தான் வாங்கிருக்கீங்க போல.
ஆமா.
இது என்ன இனம்ண்ணே? என்ன இனம்ண்ணே இது?
இது ஹாங்காங் வேற பேர்.
ஓங்கோல்.
ஆமா.
ஓங்கோல் இனம் அப்படிதானே? இந்த காலை வந்து என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிருக்கீங்க
இது வந்து 1.60 1.70 எல்லாம் சொல்லிருக்கு.
சொல்லி நீங்க எவ்வளவு முடிச்சிய?
நம்ம மோக விலை கொடுத்து வேண்டியது.
எவ்வளவு விலை?
இந்த வேலை 1,40,000 வேண்டியது.
40 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா.
முடிஞ்சிருக்கு அப்படிதானே? இவ்வளவு விலை கொடுத்து எதனால வாங்கின, என்ன காரணம்ண்ணே?
அது மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
முடிச்சு முடிச்சு
இது கோவில்ல பள்ளியில பள்ளி வாசல்ல கொடுக்குது இல்லையா, மனசு நிறைஞ்சு கொடுக்கணும்.
நிறைஞ்சு கொடுக்கணும்.
ஆமா, அப்படிதான்.
ம்.
நம்மளோட உசரமா இருக்கு.
ஓ, ரொம்ப தோரணையா இருக்கு.
பார்த்த உடனே பிடிச்சு போச்சு.
அதனால நீங்க வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
அதனால
அதனால வாங்கியாச்சு. எத்தனை காலம் பாத்திருப்பீங்க நீங்க?
நம்ம வந்து
ஓ, 10 காலம் பாத்திருப்பீங்க. இந்த காலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இதான் பிடிச்சிருக்கு.
இருக்கையில டாப்பான காலம்னா இது வாங்கிட்டீங்க.
இந்த சந்தையில ஏற்ற டாப்பான காலை வந்தது.
சரி, ஓகே. எத்தனை மணிக்கு வந்திய காலமே?
நம்ம வந்து காலையில 4:30 மணிக்கு எத்தியாச்சு.
4:30 மணிக்கு வந்து 4:30க்குலாம் வந்துட்டியே. நீங்க என்ன கணக்கு பண்ணீங்க?
4:30க்கு எத்தியாச்சு.
இப்படி ஒரு பெரிய காலம் தான் வாங்க நினைச்சு வந்தீங்களா? அப்படி சின்ன காலம் வாங்கினது
ஆமா ஆமா, பெரிய காலை தான் வேணும்னு ரொம்ப ஆசை.
ரொம்ப ஆசை.
அப்படி.
Okay okay okay. சந்தையிலே வந்து நல்லா டாப்பான ஜம்மான சூப்பர் ஒரிஜினல் காங்கையை கொண்டு வந்திருக்கீங்க. பல்லு எப்படி பிரதர்?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே? குணம்லாம் எப்படி இருக்கு?
குணம்னா சாகு.
குணம்லாம் அருமையா இருக்குண்ணே. வீட்டுல வளர்த்ததா இல்ல எப்படி?
வீட்டில் வளர்க்கும்.
வீட்டுல வளர்த்ததா. ரொம்ப சாதுவா தான் இருக்குண்ணா குணம். அது பாட்டுல ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. எப்படி விலையில எப்படி இருக்கு?
1.50 சொன்னோம்.
1.50 சொல்றீங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
1.45னா 1.45.
1.45னா விட்டுருவீங்க. எவ்வளவு கேள்வி இருக்கு?
கேள்வி.
கேள்வி இல்லைன்னு யாரும் கேட்கல. 1.40னா விட்டுருவீங்க.
ஆமாம்
அது செம்ம காலம் அப்படிதானே? ஒரிஜினல் நல்லா ஹைட்டா இருக்குண்ணே.
ஆமாம்.
ஹைட் அண்ட் வெயிட்டா நல்லா சிம்ல நல்லா தோரணையா இருக்கு.
ஆ,
இந்த ரெண்டு எப்படி சொல்லுவீங்க? இந்த ரெண்டு பிரதர், இந்த ரெண்டு எப்படி சொல்லுவீங்க?
1.90 1.90.
மூரி 1.90 சொல்லுங்க. ரெண்டு சேர்த்து ரெண்டு எப்படி பல்லு எப்படி?
பல்லு சேர்ந்த மாடு தான்.
பல்லு சேர்ந்துட்டு.
இது 6 பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துட்டு எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
1.80னா 80னா.
1.80னா விட்டுருவீங்க. இதுல ஒரு ஸ்டாப்பான காலை கொண்டு வந்திருக்கீங்க. இது என்ன இனம் பிரதர்? இந்த காலை காங்கிரஸ் கிராஸா?
காங்கிரஸ் கிர் மிக்ஸ்.
ஓ, மிக்சிங் காலை தான் அப்படிதானே?
ஆமாம், அம்மா வந்து காங்கிரஸ், அப்பா வந்து கிர்.
எது கிர்ரு. ஓகே. எங்க உள்ள காலை பிரதர் இது?
இது நம்மளுக்கு திருநெல்வேலி
திருநெல்வேலி நம்ம லோக்கல் உள்ள காலை தான் அப்படிதானே?
பழையப்பேட்டை.
பழைய பேட்டையில உள்ளது. விலையில எப்படி பிரதர் சொல்லுவீங்க?
1 ரூபா சொல்லி
ஒரு ரூபா சொல்லுவீங்க. நீங்க வியாபாரி இல்ல, சம்சாரி, வீட்டுல வளர்த்து
நாங்கள் வளர்க்குறோம். நாங்கள் இதுமே என்கிட்ட 60 மாடு.
60 மாடு வச்சிருக்கீங்க. ஓ, காங்கிரஸ் ஃபுல்லா காங்கிரஸ் தான் வச்சிருக்கீங்க.
காங்கிரஸ் கிரு ரெண்டு
ரெண்டுமே வச்சிருக்கீங்க. சரி, ஓகே பிரதர், ஓகே பிரதர். இது எவ்வளோனா ஃபைனலா விடுவீங்க?
90 ரூபானா கொடுத்தோம். 90 ரூபாய்க்கு.
90 ரூபா கொடுத்துருங்க. எவ்வளவு கேள்வி இருக்கு பிரதர்?
80 ரூபா வரை கேட்டு.
80 ரூபாய்க்கு கேட்காங்க. 10 ரூபா தக்கத்துல நிக்கு.
ஆ.
சந்தையில ஒரு டாப்பான காளை, சரியான முரட்டு காளைண்ணே, பெருங்கூட்டான காளை. காளை பல்லு எப்படின்னா இருக்கும்?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு, சரியான காளை. என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்க?
1.25 லட்சம் சொல்லுச்சு.
ஆ சரி, 1.5ன்னு கொடுத்துருக்கேனே.
1.5 கொடுத்துருக்கு. ஆமா.
சரியான முரட்டு காளை. குணம்ல எப்படின்னு இருக்கு?
ஆ குணம்லாம் அருமையான குணம், தங்கம் வானா வந்துடும்.
குணம்ல எப்படி இருக்கு? வானம் வந்துடணும் அந்த அளவுக்கு ஒரிஜினல் காங்கேயம் அப்படிதானே?
ஆமா ஆமா, ஒரு காங்கியம் லட்டு மாதிரி இருக்குல்ல.
ஒரிஜினல் காங்கேயம். ஜம்முன்னு சிம்லாம் எவ்வளவு தோரணையா இருக்குண்ணே? லட்டு மாதிரி இருக்கு. இல்ல உயிரோட எவ்வளவு இருக்கும்?
என்னன்னா 300 கிலோ இருக்கும்.
உயிரோட எவ்வளவு இருக்குண்ணே? 300 கிலோக்கு மேலதான் இருக்கும்.
ஆமா.
குறைச்சிருக்காது அப்படிதானே? சரி, ஓகே ஓகே ஓகே. இந்த காளையை பார்த்தாலே தெரியுது மதுரை காட்டு காளை அப்படிதானே?
ம்.
இந்த கலரே வந்து மதுரை தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படிதானே?
ஆமா, ஜல்லி.
அந்த கலரு ஜல்லிக்கட்டு காளையோ?
ஆமா. ஆமா, ஜல்லிக்கட்டு காளை.
ரெண்டு கயிறு போட்டிருக்கீங்களா? வசமா போட்டிருக்கீங்களாண்ணே?
ஆமா.
பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 பல்லு சேர்ந்துருச்சு, பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே. ஜல்லிக்கட்டுக்கு போன காளை தானோ?
ஆமா, ஜல்லிக்கட்டுக்கு போன காலம்.
ஜல்லிக்கட்டு போன காளை தான். பல்லு சேர்ந்தனால கழிச்சிருவாங்க நானே.
ஆமா,
பல்லு சேர்ந்த பிறகு ஸ்பீட் இருக்காண்ணா? பழைய ஸ்பீட் இருக்காதோ?
பழைய ஸ்பீடு நல்லா வேகம் இருக்கு. கையில வந்து அவங்களாம் அவுக்க முடியாது.
ஆ சரி.
நல்லா வேகம் இருக்கு. நாங்க போய் அவுத்து கட்டுப்படுத்த முடியல.
ஆமா,
கட்டுப்படுத்த முடியாம கயிறு இன்னொரு கயிறு மூணாயிரம்.
ரெண்டு கயிறு போட்டு தான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா,
விலையில எப்படின்னு சொல்லுதிய?
விலையில 65 ரூபா சொன்னோம்.
65 ரூபா சொல்லு. ஆ, எவ்வளோ ஃபைனலாக விடுவியா? ஃபைனல் எவ்வளோ விடுவியா?
ஃபைனலா அவங்க 50 ரூபாய்க்குள்ள கேக்குறாங்க.
50 ரூபாய் உள்ளதான் கேட்குறாங்க.
ஆமா, நாங்க வாங்கினதே 50,000.
55 என்ன நீங்க வாங்கினது?
ஆமா.
55 மேலே வந்தால் தான் விடுவிய.
ஆமா, முதல் காய்ச்சி வந்தா தான் விட முடியும்.
சரி ஓகே. ஓ, முதலுக்கா வந்தால் தான் விட முடியும் என்னண்ணே? சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. ஜம்முன்னு நல்ல முரட்டு காளை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
எந்த ஏரியா காளை பிரதர்?
சிவாசி.
சிவகாசியில் உள்ளது. நல்ல சிம்லா நல்லா தோரணையா இருக்குது. என்ன இனம் பிரதர் இது? ஒரு வித்தியாசமா கலர் இருக்கு.
ஃபோர் கலர் தானே?
போர் கலர், நாட்டு காளை அப்படிதானே?
போர். ஆமா, நாட்டு கலர்.
ஒரிஜினல் நாடு தான்.
ஆமா.
பல்லு எப்படி?
உள்ள 6 உள்ள
பல்லு 6 பல்லு. விலையில எப்படி சொல்லுவீங்க பிரதர்?
1,05,000 சொல்றோம்.
1,05,000 சொல்லுது. எவ்வளோ ஃபைனலாக விடுவீங்க?
90 ரூபா விட்டுருவோம்.
90 ரூபா விட்டுருவீங்க. எவ்வளோ கேள்வி இருக்கு பிரதர்?
75 வரைக்கும் கேட்காங்க.
குணம்லாம் எப்படி இருக்க மாட்டல?
மாட்டில் குணம்னா நல்லா ஆ, சாப்பிட்டாரு.
ரொம்ப சாஃப்டா தான் இருக்குண்ணே. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நான் 10 ஒன்று தான்.
10. எத்தனை பேர் இருக்கு இப்போ?
6 பேர் இருக்கு.
ஆ, மீதி 4 நிற்கண்ணே.
இந்த அங்கே நிக்கி.
இதுவும்
இந்த ஒன்று நிக்கி, இந்த அங்கிட்டு ரெண்டு நிக்கி.
அங்க 2 நிக்கு. இது எவ்வளவு சொல்லுவீங்க?
இது 55 ரூபா சொன்னோம்.
50. எவ்வளோ ஃபைனலாக விடுவீங்க?
இன்னும் ஒரு 45 நாள்.
40 விட்டலாம்.
5.
இது வந்து ஜல்லிக்கட்டு காலமா இருக்கு. 2 கயிறு போட்டுருக்கீங்க.
ஆமா, சல்லிக்கட்டு. இதுவும் ஜல்லிக்கட்டு தான்.
சரி, இது ஜல்லிக்கட்டு காலம் தான். ரொம்ப சாஃப்டா இருக்கானா இது?
ஆமா, இது குணமான மாடு. அவன் யார் விட்டாலும் நின்னுக்கும்.
ஓ, நின்றுக்கிடும். ஓகே பிரதர். அதுல நல்ல ஒரு ஹச்சப் சூப்பர் மாடு, நல்ல நல்ல ஒரு காளை கொண்டு வந்திருக்கீங்க. பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. சரி ஓகேண்ணே. ஜம்முன்னு கொண்டு வந்திருக்கீங்க. விலையில எப்படின்னு சொல்லுவீங்க?
விலை 75 ரூபா சொன்னோம்.
75 ரூபா சொல்லுவீங்க.
ஆமாம், ஃபைனலாக 70னா விட்டுற வேண்டியதான்.
எவ்வளோண்ணா ஃபைனலாக விடுவீங்கண்ணே? எவ்வளோண்ணா விட்டுருவீங்க தான். நீங்க என்ன கணக்கு பண்ணி கொண்டு வந்தீங்க? என்ன விலை கொடுத்துலாம் நினைச்சு கொண்டு வந்திருக்கீங்க?
70 தான்.
70 தான். 70 குறைஞ்சு கொடுக்க முடியாது.
ஆமாம், கட்டாயம்.
70னா கண்டிப்பா கொடுத்துரும் கொண்டு வந்திருக்கீங்க. சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. அந்த காலை
அந்த கால
பல்லு எப்படிண்ணே?
பல்லு இது 6 பல்லு.
6 பல்லு. இது இளங்காலம் தான் உங்களுக்குண்ணே.
ஆமாம், இது விலை 40 43 ரூபா சொன்னோம்.
இது விலையில எப்படின்னு சொல்லுதியே? 43. எவ்வளோ ஃபைனலாக விடுவீங்க?
38 ரூபா விட்டுறலாம்.
38னா விட்டுற வேண்டியதான். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
திருச்செந்தூர் வியாபாரி.
திருச்செந்தூர் வியாபாரி. மொத்தம் எத்தனை கால்நடை கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் 20 காலை கிட்ட கொண்டு வந்திருக்கோம்.
20 காளைகிட்ட கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
இப்ப கையில எத்தனை காளைகள் மொத்தம் நிக்கு?
5 காலம் நிக்கு.
5 காளை நிக்கு. இப்ப இந்த கருப்பு காளை வந்து எத்தனை பல்லு, என்ன விலை சொல்லலாமாக்கா?
ஆமா. பல்லு 2 பல்லு, விலை 75,000.
எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவீங்க?
70 ரூபானா கொடுத்துடலாம்.
70 ரூபா கொடுத்துருவேன் தான்.
ஆமா.
முரட்டு காளை அப்படிதானே?
ஆமா, மொரட்டு காலை.
குணம்லாம் எப்படி இருக்கு?
ஆ, கோணம் பிள்ளை, பச்சை பிள்ளை.
குணம்லாம் எப்படி இருக்கு? பிள்ளை மாதிரி தான் இருக்கும். இந்த காளை எவ்வளவு சொல்ல? காங்கேயம்
இது வந்து சிறுத்த காளை, சிறுத்த வகை.
சிறுத்தை காளைண்ணே. இது எவ்வளவு மக்கா சொல்லுதா?
உடம்புல இது 40,000.
இது எவ்வளவு சொல்லுதா? 40,000.
அந்த காலை 45.
45. அது எவ்வளவு கொடுக்கலாம்?
40 ரூபானா கொடுத்துடலாம்.
அந்த ரெண்டும்
ஆ.
இது 50, அது 80 அடே.
ஆமா.
பல்லு எப்படி மக்கா? பல்லு எப்படி டே?
பல்லா? பல்லு 2 பல்லு தான்.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தானே?
ஆமா.
சரி மக்கா.
சொல்ல.
நல்ல ஒரு அச்ச கிராஸான மாடு, கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, கெச்சப். ஆமா. ஆ, கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணு? கண்ணு காளை கண்ணு. விலையில எப்படி இருக்கு மாடு?
32 ரூபா சொன்னேன்.
32. பால் எவ்வளவு இருக்கும்ண்ணே?
ரெண்டு வழி 7 லிட்டர் ஓடும். 6 லிட்டர் தெளிவா இருக்கும்.
ஒரு 7 லிட்டர் ஒரு 6 தப்பு இருக்காது.
ஆமா,
32 எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
வந்தா குறைச்சு கொடுத்து விடும்.
வந்தா குறைச்சு கொடுத்துட வேண்டியதான். சரி ஓகே. எவ்வளோன்னு கொடுத்துருக்கீங்க?
30 ரூபான்னு கொடுத்துருக்கண்ணே.
30 ரூபா கொடுத்துருக்கீங்க. கண்ணு மாடு அப்படிதானே?
கண்ணு மாடு தான்.
பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ரெண்டு வழி 8 லிட்டர் தெளிவா இருக்கும்ண்ணே.
8 லிட்டர் தெளிவா இருக்கும்.
ஆமா,
சரி ஓகே. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இந்த வாரம்?
அந்த அளவு சுமார் தான்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 6 கொண்டு வந்தேன்.
6 கொண்டு வந்தீங்க.
5 வித்துருக்கு.
இந்த ரெண்டு நிக்கு, ஒண்ணுதான் நிக்கு.
ஒண்ணு நிக்கி. ஆமா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரெண்டு ஜோடி ஜம்முன்னு சூப்பர்.
ஆமா,
ஒரு செவலையும் ஒரு வெள்ளை அப்படிதானே?
செவலையும் மயிலையும் அவ்வாறு பல்லு.
மயில. பல்லு எப்படி? அவ்வாறு பல்லு. ஒரிஜினல் காங்கேயம் தானா?
இல்ல, நாட்டு மாடு.
நாட்டு மாடு தான் இது.
ஆமா, அங்கேயும் கிடையாது.
காங்கேயம் கிடையாது. காங்கேயம் கிடையாது. விலையில எப்படி இருக்கு?
விலையில ரெண்டு 75 ரூபா கொடுத்துடலாம்.
75னா கொடுத்துடலாம்.
ஆமா,
75னா தான் கொடுத்துடலாம். விலை 75 சொல்லி 75னா கொடுத்துடலாம்.
75 ரூபா கொடுத்துடலாம்.
நல்லா சூப்பர். வேலைலாம் எப்படி இருக்கும்?
நல்ல வேலை,
நல்ல வேலை, நல்ல ஜம்முன்னு இருக்கணும். குணம் எப்படி இருக்கு?
நல்ல குணம்,
நல்ல அருமையான குணமா இருக்கு. என்னெல்லாம் பழக்கிருக்கு மாட்டுக்கு? வண்டி வண்டி பழகிருக்கு.
உணவு, வண்டி.
உங்க நம்பர் சொல்லுங்க.
97 88 49 31 45.
ம் ம் 45. இந்த பின்னால இருக்க மாட்டேன் எப்படி சொல்லுதியே?
பின்னால இருக்க மாடு 85 ரூபா சொன்னேன்.
85. இது வந்து கண்ணா வரமா?
கண்ணாவரம்.
கண்ணா வரம். 85 ரூபா சொல்லி. பல்லு எப்படி?
இது நவ்வாலு பல்லு.
நவ்வால் பல்லு. எவ்வளவு ஃபைனலா விடுவிய? ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
இது ஒரு 80 ரூபாய்க்கு மேல ஏதாவது கொடுத்துடலாம்.
80 ரூபாய்க்கு மேலாம் கொடுத்துட வேண்டியதான்.
8 பல் இருக்கு.
சரி ஓகே. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சந்தைன்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை. இந்த சந்தை வந்து வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு இந்த சந்தை ஆரம்பிச்சிருது. மினிமம் பார்த்தீங்கன்னா இப்போ பக்ரீத் டைம்னால அந்த சந்தை வந்து ஒரு 9:30 மணி 10 மணிக்கு தான் அந்த சந்தை முடியுது. அதிகமான காளைகள் வருது, எல்லா இனமான காளைகள் வருது. சரிங்களா? ஓங்கோல் வருது, நாட்டு காளைகள் பார்த்தீங்கன்னா காங்கயம், மதுரை காட்டு காளை, எல்லா நாட்டு காளை, கிடை மாட்டு காளை, எல்லா விதமான காளைகள் வருது. உங்களுக்கு பக்ரீத்து காளை வாங்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சந்தைக்கு வரலாம். அந்த சந்தை வந்து மேலப்பாளையம் சந்தை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. சரிங்களா? அந்த சந்தைக்கு வரணும்னா நீங்கள் மேலப்பாளையம் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாலே போதும், இந்த சந்தை பக்கத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு காளைகள் வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தை நடக்கு. ஆட்டுச்சந்தையும் நிறைய கிடாக்கள் கொண்டு வராங்க. பக்ரீத் ஏற்றால கிடாக்கள் கொண்டு வராங்க. சரிங்களா?